இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தத்ர நிலை விலகிறதுக்கு நம்ம நம்ம வீட்டுல என்ன செய்யணும் அப்படின்றது தான். முதல்ல நான் சொல்லக்கூடிய 3 பொருள் உங்க வீட்டுல இருந்தா உடனே தூக்கி எரிஞ்சிருங்க. இப்போ நான் தத்ர நிலைக்கு ஆளாயிட்டேன், இப்போ நான் என்னோட தத்ர நிலையை போக்குறதுக்கு சிருஷ்டி ஒளியில ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா? இதுதான் எல்லாரோட கேள்வி. வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா, வயா சென்னை தாம்பரம் டு செங்கல்பட்டு வழியில மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வரீங்க அப்படின்னு சொன்னோம்னா 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வரீங்கன்னா 13 கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல GST road service ரோட்ல இருக்கு. காலையில 10 மணிக்கு ஷாப் திறக்கிறோம், நைட் 7 மணி வரைக்கும் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் தான் விடுமுறை. வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு இந்த சிருஷ்டி ஒளியில கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மணி, மந்திர, ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விதமான பொருட்கள்ல சித்தர்கள் முறையோட குருமார்களின் வழிகாட்டுதல ஆசீர்வாதத்தோட நாங்க பூஜித்த பொருட்களை நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பார்க்கலாம். மற்ற ஷாப்ல பொருட்களை தான் வாங்க முடியும், ஆனா இங்க அருளோட பெற்ற பொருளை பெறும் பொழுது நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு டெண்டா பார்க்க முடியும். அதே போல சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளுக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணதுனால கொண்டு போயின நாள்ல இருந்தே நீங்க மாற்றத்தை பார்க்க முடியும். நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ், தொடர்ந்து கஸ்டமர்ஸ் வந்து இங்க பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதுல ஒருத்தரா நீங்க மாறணுன்றதுதான் என்னோட ஆசை. இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தத்ர நிலை விலகிறதுக்கு நம்ம நம்ம வீட்டுல என்ன செய்யணும் அப்படின்றது தான். முதல்ல நான் சொல்லக்கூடிய 3 பொருள் உங்க வீட்டுல இருந்தா உடனே தூக்கி எரிஞ்சிருங்க. எதனால நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டோம்னா, என்னங்க எடுத்தோன்னே எரிங்க அப்படின்றீங்கன்னா, அது இருந்தாலே வாழ்க்கையில கஷ்டம் மேல கஷ்டம் வருங்க. இந்த பொருள் வச்சுக்கிறதுனால நம்ம என்ன கோடி கோடியா சேர்த்துற போறோம்? கிடையாது. நமக்கு தேவைப்படலை அப்படின்னு உடனே தூக்கி போட்டுறணும். அப்படிப்பட்ட பொருள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 3 பொருள் சொல்றேன். ஒண்ணு, நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய ஸ்லிப்பர். இந்த ஸ்லிப்பர் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிஞ்சு போயிருக்கும், அதை ஒட்டி கிட்டி அதை வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க, தேஞ்சு போயிருக்கும், ஒரு பக்கம் தேஞ்சு போய் ஒரு ஓட்டை விழுந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்லிப்பர்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்லிப்பர், அந்த காலணி இருக்கு இல்லைங்களா, அது சனி ஈஸ்வர பகவானை குறிக்கக்கூடியது. அதை வந்து தத்ர நிலையை வந்து கொண்டு வந்துடும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அது கரெக்டான இடத்துல வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிஞ்சு தானே போயிருக்கு, நம்ம வேற யாருக்கா தெரியவா போகுது அப்படின்ற மாதிரி பயன்படுத்துவாங்க, பின்னு குத்தி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதை முதல் தூக்கி போட்டுடுங்க. ரெண்டாவது, போடக்கூடிய ஆடை, ஆடை வந்து கிழிஞ்சிருக்கும். சில பேர் அதை மறிச்சு டக்கின் பண்ணுவாங்க. சிலரோட உள்ளாடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையா இருக்கும். அது என்ன உள்ளதானே போட போறோம், யாருக்கா தெரியவா போகுது, நல்லா காத்தோட்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் போடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஒரு 80 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆடைகள் கிடைக்குது, சுத்தமான ஆடைகள், அதை வந்து நீங்க பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஆடைகள் இருந்ததுன்னா தானம் பண்ணக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், இந்த வஸ்திரங்கள் சில பேர் தானம் பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ் போடுற ட்ரெஸ், நான் சொல்றேன் உள்ளாடை கிடையாது, போடுற ட்ரெஸ், அதெல்லாமே நீங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க, தூக்கி போட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடஞ்ச பொருள்லாம் நான் ஒட்டி வச்சிருக்கேங்க, அதனால தத்திரம் பிடிக்குமானா அதெல்லாம் செகண்டரி தான். மெயினான விஷயம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நித்தமும் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்லிப்பர், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன ட்ரெஸ் நம்ம தினமும் யூஸ் பண்றோம். அதுக்கு அடுத்தது நம்ம படுத்துக்கிறதுக்கு அந்த காலத்துல கோரை பாய்கள் இருந்துச்சு. அதை போகி அப்படின்னு ஒரு நாள் வரும்போது அதை எரிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம போட்டிருக்க வஸ்திரம்லாம் எரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம வந்து ஏர் பொல்யூஷன் பண்றோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எரிக்கிறது கிடையாது, நம்ம அதை பண்றதும் கிடையாது. இப்போ நம்ம வீட்டுல அந்த பாய்களை யூஸ் பண்றது கிடையாது. நிறைய வீட்டுல வந்து மெத்தை தான். இப்போ நான் உள்பட மெத்தை தான் யூஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெத்தை வந்து கிழிஞ்சு போயோ இல்ல அந்த தலையணைக்கு கவர் போடுற மாதிரி அதெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கும். நம்ம படுக்கிறத திருப்பி போட்டு பார்த்துக்கலாம். சில பேர் அந்த மாதிரி அழுக்கா இருக்கும், அந்த மாதிரி மெத்தைகளை யூஸ் பண்ணாதீங்க, அதையும் தூக்கி எரிஞ்சிருங்க. இந்த 3 விஷயம், நம்ம படுக்கக்கூடிய பாய், தலைகாணி அது வந்து கரெக்டா இல்லைன்னா தூக்கி போட்டுடுங்க. யூஸ் பண்ணக்கூடிய வஸ்திரம் அதாவது ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போயிருந்தா, அது பழையதாக இருந்ததுன்னா, அதுக்கு கலர் ஃபேடாக இருந்தால் தூக்கி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்லிப்பர், இதை வந்து மெயினாக தூக்கி போட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது இந்த தத்ர நிலையில நான் ஆட்பட்டுட்டேங்க, நான் தொட்டதை துலங்கலை, தத்ர நிலை வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும் மதிப்பு மரியாதை துளி கூட இருக்காது. நான் சாதாரணமா நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுவேன், ஆச்சா இவனா அப்படின்ற மாதிரி பேசுற அளவுக்கு வந்துருவோம். எந்த காரியத்தை தொட்டாலும் நான் ஒரு தத்ரன் இல்லாதவங்க, நான் ராசி இல்லாதவங்க அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வந்துடும் நமக்கே. ஐயோ நம்ம வேணாம், நம்ம செய்ய வேணாம், இதை செஞ்சா நம்மளுக்கு லாஸ் ஆஃப் பே வந்துடும் அப்படின்ற ஒரு பயமும் ஒரு விதமான கலக்கமும் ஏற்பட்டுடும். அப்போ அந்த தத்ர நிலையை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஆட்கொள்ளும் போது நம்ம குடும்பமே பாதிக்குது. இப்போ நான் என்னோட போறது கிடையாது இந்த தத்ர நிலை, என் குடும்பத்துக்கே வருது. சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தலைமுடியை வாரிட்டு பெருக்க மாட்டாங்க, அது அப்படியே சுழண்டுகிட்டே இருக்கும், அந்த இடத்துல தத்ரம் பிடிக்கும். சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்பிடுறாங்க பாருங்க, அந்த எச்சில் பேட்டை வந்து கழுவ மாட்டாங்க, அது போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஷிங்க்ல வந்து அப்படியே இருக்கும், அந்த ஸ்மெல் வந்து அப்படியே ஒரு மாதிரி பூச்சி பறந்துகிட்டு இருக்கும். நாளைக்கு காலைல அந்த ஹவுஸ் கிளீனிங் வந்து கிளீன் பண்ணிடுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. நீங்க சாப்பிட்டதை கழுவி வச்சிடுங்க. அப்ப அந்த இடத்துல சுத்தம் இருக்குது, அந்த இடத்துல தத்ர நிலை பிடிக்காது. இந்த காய்கறி வேஸ்ட், சில பேர் வந்து இந்த ஷிங்க்ல சாமான்லாம் கழுவிடுவாங்க, அந்த வேஸ்ட்டை வந்து ஒரு கவர்ல போட்டு அப்படியே அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது, உடனே டிஸ்போஸ் பண்ணிடணும். செவ்வாய்க்கிழமையில குப்பைகளை வெளியில கொட்டக்கூடாது, வெள்ளிக்கிழமையில வந்து கொட்டக்கூடாது. அதே போல அதுக்கு முன்னாடி நாள் நீங்க டிஸ்போஸ் பண்ணிடுங்க. காய்கறி கழிவுகள்லாம் உடனுக்குடனே டிஸ்போஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து தத்ர நிலையிலிருந்து உங்களை தப்பிக்கிறதுக்கும் பிளஸ் நீங்க ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் ஒரு வழி. இப்போ நான் தத்ர நிலைக்கு ஆளாயிட்டேன், இப்போ நான் என்னோட தத்ர நிலையை போக்குறதுக்கு SRISHTI OLIயில ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா? இதுதான் எல்லாரோட கேள்வி. நிச்சயமா இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படின்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. வாரத்துல பெண்களா இருந்தா வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், ஆணா இருந்தா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. இப்ப இருக்கிற அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸான உலகத்துல நம்ம அது பண்றது கிடையாது. தீபாவளி திருநாளுக்கு அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுன்றது ஒண்ணு வச்சிருக்காங்க, அது கூட நிறைய பேர் பண்றது கிடையாது.
இந்த தத்ர நிலைக்கு ஆளானவங்க நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சகல விஷயங்களிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த சகல தோஷம், தோஷம்னா தத்ர நிலைன்றதும் ஒரு விதமான ஒரு தோஷம் தான். அது எல்லாருக்கும் வர போறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட பேர் செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறு. இப்ப நான் சொன்ன தவறுலாம் தெரிந்தோ தெரியாமலோ. இப்ப நான் கூட சாப்பிட்ட தட்டை போட்டுருவேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் அலம்பி வைக்கிறாங்க. அவங்க சரியா கழுவுல, நாளைக்கு காலைல கழுவிக்கலாம்னா அந்த தத்ர நிலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து தான் அதிகமாயிடும். இப்போ ஒரு புண்ணு இருக்குன்னா அது வந்து ஆறு ஆமான்னா அது பெருசாகிட்டே வருது இல்லையா? அதே போலதான் நம்ம தத்ரங்கள் நிலை வந்து நமக்கு வரணும்னு விதி எழுதப்படும் பொழுது நம்ம அந்த கஷ்டத்துல உள்ளாகிறோம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம தலைமுறையும் நம்ம சங்கதிகளும். அதை போக்குறதுக்கு சிருஷ்டி ஒளியில அபூர்வமான மூலிகையில எடுக்கப்பட்ட தைலமும் அதை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பொடி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இந்த நல்ல எண்ணெய் தேய்ச்சிட்டு ஷியக்கா போட்டு குளிப்பாங்க. அதே போலதான் இது வந்து அபூர்வமான மூலிகையில பண்ண பவுடரும் அபூர்வமான மூலிகையில பண்ண தைலமும் இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம தலையில கோதி தேய்ச்சி குளிக்கணுமா? கோதினா இப்படி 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 தேய்ச்சி குளிக்கணுமா? கிடையவே கிடையாது. கையில உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு எடுத்துட்டு ஜஸ்ட் இப்படி அப்ளை பண்ணிட்டு 10 மினிட்ஸ் உட்காருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்க தண்ணியில நல்லா அடிச்சுட்டு தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் நார்மல் ஷாம்பு. இது வந்து சாஸ்திரம் தான், சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு பண்றது. பெண்கள் வந்து இதை வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆண்கள் வந்து புதன்கிழமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை கம்பல்சரி குளிக்கணும். இப்படி குளிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தத்ர நிலைகள் விலக ஆரம்பிக்கும். நம்ம உடல்ல விலகிறதுனால நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் கிளென்ஸ் ஆகும். அதாவது உடலே கோவில். அதாவது எந்த ஒரு மனிதன் நோயற்ற வாழ்வு வாழ்றானோ அவன்தான் உண்மையான கோடீஸ்வரன். நினைச்ச நேரத்துல நினைச்ச பொருளை சாப்பிடுறது, நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துக்கு போறது, நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துல சாதிக்கிறது. அதாவது இன்னைக்கு நான் ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், கடவுளோட அனுகிரகம் இருந்தாதான் அதை வாங்க முடியும். ஆனா அந்த கடவுளோட அனுகிரகம் இருக்கணும்னா தத்ர நிலை இருக்கக்கூடாது. அந்த தத்ர நிலையை போக்கி, அதாவது தத்ரம் எப்ப பிடிக்கணும், பீடைன்னு பேரு. அதாவது காலையில தூங்கி எழுந்த உடனே நிறைய பேர் இந்த சோம்பல் முறிக்கிறது, இந்த கண்கள்ல பீழை கண்களோட இருப்பாங்க, அந்த பல்லு வளர்க்காம சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு இடத்துக்கு பூஜைக்கு போயிருந்தோங்க. அப்போ பூஜைக்கு போகும்போது ஒருத்தங்க நெய்வேத்திய பிரசாதம் பண்ணி கொடுத்தாங்க. அம்மா இருந்தாங்க, பூஜைலாம் முடிஞ்சிச்சு, நெய்வேத்திய பிரசாதம், ஐயோ சாமி பல் வளர்க்கல சாமி அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அந்த அந்த பல் வளர்க்காம பூஜை ரூமுக்குள்ள போறது, இல்ல ஒரு முகம் அலம்பாம குளிக்காம காலையில எழுந்த உடனே குளிக்கணுங்க. உடம்பு சரியில்லை அது எக்ஸப்ஷன், குளிக்க முடியல, முகத்தை கழுவிட்டாவது போகணும். ஆனா இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறதுனால தான் தத்ர நிலைகள் ஏற்படுது. அழுக்கு துணிகள், இந்த அழுக்கு துணிகளை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூடையில போட்டு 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 வைப்பாங்க. அதுல இருந்து துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிரும். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி துவைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். 2 டேஸ் ஒன்ஸாவது நீங்க அதை வந்து வாஷ் பண்ணி வெயில்ல காய வச்சு எடுத்துட்டு வந்து மடிச்சு வச்சிடணும். சில பேர் வெளியில காய வச்சுட்டு வீட்டுல அப்படியே அந்த துணி வந்து அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க, அங்கங்க கலாம்பலான்னு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் மடிச்சு அழகா சீர்படுத்தி வைக்கும் பொழுதுதான் தத்ரங்கள் வீட்டுல ஏற்படாது. இப்போ நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்ட தத்ர நிலையை போகிறது சிருஷ்டி ஒளியில பொருள் சொல்லியிருக்கேன். இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.